அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்தெந்த தொகுதிகள் முன்னிலையில் உள்ளது என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம இதே போல் பல வீடியோக்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறிப்பாக திமுக கட்சி இருபத்தி ஒரு தொகுதியை பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் எட்டு தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. முஸ்லீம் லீக் கட்சியினர் இரண்டு தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி இரண்டு தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் அதிமுக கட்சியினர் ஒரு தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக தற்போது வரை அறிவிக்கப்பட்டனர். தற்போது வரை தமிழகத்தில் காலை பதினோரு மணி நிலவரப்படி திமுக கட்சியினர் மட்டுமே முன்னிலையில் வைத்துள்ளதாக தற்போது மிகப்பெரிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி நான்கு தொகுதிகள் பெற்று திமுக கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது, குறிப்பாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதி பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தற்போது நிலவரப்படி குறிப்பாக ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி.